எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. Three days ago வந்து நான் யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும் நான் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா relief, நிம்மதி. உங்களில் யாராச்சும் நிம்மதியாக இருக்கீங்களா? லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வரும். ஸோ நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும்னா பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை தேடி நம்ம போகணும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. ட்ராவலிங், பயணம். ஸோ டெம்பிளுக்கு போகிறது சில பேருக்கு வந்து பிடிக்கும், கோயிலுக்கு போகிறது. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து நீங்கள் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். சில பேர் ரிலேஷன்ஷிப், சில பேர் வந்து உடன்பிறப்பு, நம்மளுடைய சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். சில பேர் வந்து cousins cousins brother, cousin sisters, so அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. சில பேர் mother in law mother in law அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. அதனால் நிம்மதின்றது நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. இதை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். இன்றைக்கி நிம்மதியாக இருக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஸோ தலை போகிற விஷயமா இருக்கட்டும், உங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்காம அதை வெளிப்படையாக மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணிங்கனாலே உங்களுடைய பாரம் படிப்படியாக குறையும். நிம்மதி லைஃப்பில் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு நம்ம தூங்கலாம், ஸ்லீப்பிங் மோட். சில பேர் வந்து தூங்குறதுனால நிம்மதி கிடைக்கும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், தூங்கலாம். ஸோ அது மூலயமா நிம்மதி கிடைக்கும். மெடிடேஷன், வீட்டிலேருந்தே மெடிடேஷன் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். ஸோ அது கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். சில பேர் வந்து டிவி பார்க்குறதில்ல, வாட்சிங் டிவி. ஸோ அதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஸோ அதில் உட்காந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். சில பேர் சாங், நான் எப்போ பார்த்தாலும் சாங் தாங்க கேட்பேன். சாங்ஸை வச்சுட்டு தான் நான் ஒர்க்கே பண்ணுவேன் வீட்டில். அதில் ஒரு எனக்கு நிம்மதி. சில பேர் வந்து மூவி பார்ப்பாங்க. ஸோ லாட் ஆஃப் நம்ம தான் வந்து நிம்மதியை வந்து உருவாக்கிக்கணும். லைஃப்பில் ட்ராவல் பண்ணணும். நிறைய விஷயம் நம்ம பார்க்காத விஷயம்லாம் நிறைய இருக்குது. தாஜ்மஹால் எத்தனை பேர் பார்த்துருப்போம் நம்ம? நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. சில பேர் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், மூணார், சில பேர் மூணாறுலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. சில பேர் கொடைக்கானல், கேரளா.
நிறைய பிளேசஸ் இருக்குது, இயற்கையான பிளேசஸ் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் போனீங்கன்னா மைண்டு வந்து உங்களுக்கு அப்படியே ரிலீஃபாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள், யோசனை பண்ணுங்கள். ஏங்க எல்லாம் ஓகேங்க, பணம் இல்லைங்க, எப்படிங்க போகிறது? ஸோ லைஃப்பில் வந்து இயர்லி டூ டைம்ஸ் அது நம்ம ஃபேமிலியை கூட்டிகிட்டு போய் வெளியில் நம்ம வந்து நிம்மதியான ஒரு ஃபேமிலியை எடுத்துகிட்டு போயிட்டு ட்ராவல் பண்ணணும். மணி வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கணும். சேர்த்து வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும், செலவு பண்ண முடியும். டூ டைம்ஸ் தான், ரொம்ப அதிக டைம் இதுவே நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். நமக்குன்னு ஒரு relief வேணும், நிம்மதி வேணும் இல்லையா? So out of the station கண்டிப்பாக வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து நிம்மதி அடைஞ்சு ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ணணும். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்போ வந்து டே பை டே வந்து எங்களோட வீடியோ வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ஜஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Bye bye, see you later.